இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் மந்த்துக்கான ஸ்டாக் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதில் இன்னொரு ஒரு அப்டேட் ஒன்று கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மள்ட்ட வந்து 5 கலப்பை, 9 கலப்பை இது எல்லாமே வந்து கட் ஆஃப் டைப்பில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கட் ஆஃப் டைப்னா என்னங்கிறதுக்கான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க போயிட்டு அந்த வீடியோஸ் பாருங்கள். அதோட லிங்க்ஸும் வந்து ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து பார் கலப்பை வந்து சிங்கிள் ஹெச்சில் போடுறோம். அதுவும் வந்து இப்போ நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. இதே இது வந்து பார்த்திங்கன்னா மினி டிராக்டருக்கு இப்போ நம்மள்ட்ட ஸ்டாக் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேஜுவல் வந்து நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இல்லை. ஏன்னா வந்து சீசன் டைமில் நிறையா நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணல, இப்போதைக்கு நம்மள்ட்ட அது ஸ்டாக் இல்லை. பட் வந்து பார்த்திங்கன்னா பரம்பலகை வந்து நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது அந்த மினி டிராக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடல போடுற பெட்டி, சோளம் போடுற பெட்டிலாம் கிடைக்குமான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அது வந்து இந்த மாதம் எண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இப்போ அதோட ப்ரொடக்ஷன் வந்து நம்ம முடிச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போயே வந்து நம்ம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அடுத்த அப்டேட் நம்ம வந்து கொடுக்கும்போது எப்போ அதை நீங்கள் உடனே வந்து ஆர்டர் பண்ண முடியும். இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போயே நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you friends.